ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் செஞ்சுருக்கேன். பாருங்கள், நல்லா கலராக வந்திருக்கு. குழந்தைங்களாம் விரும்பி சாப்பிடுவாங்க. மேலே நல்லா மொறு மொறுன்னு, உள்ளே நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு. இதில் நம்ம பொரிச்ச கருவேப்பிலை இருக்குல்ல, இது கூட வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். வாங்க இது எப்படி செய்யறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். இப்போ பார்த்திங்கன்னா நான் ஒரு அரை கிலோ சிக்கனை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இது பார்த்திங்கன்னா கொஞ்சம் கறியாகவும் இருக்கும், எலும்போடையும் சேர்ந்த மாதிரி இருக்கும். எலும்போடு சேர்ந்து செய்யும் போதும் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். வெறும் கறியாக இருந்தாலும் நல்லாயிருக்கும். நான் கொஞ்சம் எலும்போடு சேர்த்த கறியை எடுத்திருக்கேன். இப்போ இதுக்கு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்திருக்கேன். ஒரு ஸ்பூன் அளவு அரிசி மாவு, அரை ஸ்பூன் அளவு மஞ்சத்தூள், ஒரு கால் ஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் அளவு கரம் மசாலா. நான் வெறும் மிளகாத்தூள் ஒன்றரை ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் அரைப்பழம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை லெமனை புழிஞ்சிருக்கேங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரை ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். இதுக்கு ஒரு முட்டை சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு. தண்ணியெல்லாம் ஊற்ற வேண்டாம், நம்ம இதுலேயே கலந்துக்கலாம். ஏன்னா நம்மளுக்கு சிக்கன்லேருந்தும் தண்ணி வரும், ஊறும் இல்லையா, அதனால் தண்ணி ஊற்றி கிளற வேண்டாம். இந்த முட்டை இதுலேயே நம்ம நல்லா அரைச்சிக்கலாம். நீங்கள் இது கூட தயிர் இருந்தாலும் ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நான் பார்த்திங்கன்னா இன்றைக்கி தயிர் சேர்க்கலை. சிக்கனையும் இது கூட சேர்த்துக்கலாம். சிக்கனில் அதிகம் தண்ணி இல்லாமல் சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா நம்மளுக்கு கலந்துருக்க மாவு மசாலா தண்ணி ஆகிடும். இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊற வச்சுருங்க.
பாருங்கள், அரை மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு. இப்போ எண்ணெயும் காஞ்சிட்ருக்கு. நம்ம பொரிச்சு எடுக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. தனித்தனியாக சேர்த்துக்கலாம். நம்ம இந்த கருவேப்பிலோடைய பொரிக்கும் போது டேஸ்ட் நல்லா இருக்குங்க. கொஞ்ச நேரம் கழித்து திருப்பி விடுங்க, உடனே திருப்பி விட வேண்டாம். பாருங்க, நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்துக்கலாம். நல்லா மொறு மேலே நல்லா மொறு மொறுனும் உள்ளே நல்லாவும் சாஃப்டாக இருக்குங்க. நீங்களும் இந்த மாதிரியே ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.